நட்பு.
நட்பு அப்படிங்கிற ஒரு அருமையான தலைப்பு. இரண்டு நல்ல நண்பர்கள் நட்பு அப்படிங்கிற தலைப்புல ஒரே மேடையில் பேச போறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். முதல்ல அன்றைய நட்பு அப்படிங்கிற தலைப்புல தளிர்மதியன் பேச தயாரா இருக்கிறாரு. இன்றைய நட்பு அப்படின்னு யோகேஸ்வரி தொடர்ந்து பேச இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் இரண்டு பேருக்கும்.
கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ஆகவில்லை, வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் மீம்ஸ்களை அனுப்பவில்லை, இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடவில்லை. ஆனால் உள்ளத்தன்பை எண்ணாலைகளால் ஒருவருக்கொருவர் ஊட்டியவர்கள். காலம் காலமாக நட்பின் அடையாளமாக சொல்லப்படுபவர்களும் இவர்கள்தானே. கண் கொண்டு காணாத இருவரின் நெஞ்சார்ந்த நட்பை கண்ட பின்தான் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்ற குறளையே வள்ளுவர் எழுதியிருப்பாரோ என்று எண்ணத்தான் தோன்றுகிறது. உயிர் காக்க வல்ல நெல்லிக்கனியை தான் உண்ணாத அவ்வைக்கு கொடுத்த அதியமான் பாரியும் கபிலரும் என்று இலக்கியங்கள் சொல்லும் நட்பின் உதாரணங்கள் எத்தனை எத்தனையோ. இலக்கியத்திலிருந்து நிதர்சனத்திற்கு வருவோம். கர்ணம்பாட்டு கிணத்துல குதிச்ச நினைவுகள் மலருது, மனசுக்குள் குளிருது, கம்மங்கூல குடிச்சிடத்தானே உதடுகள் துடிக்குது, மீசையும் தடுக்குது, பழகுனத மறக்கலையே அந்த பருவம் இப்ப கிடைக்கலையேன்னு எங்க அப்பா அப்பப்ப வீட்டுல பாடுற பாட்டு தான் என் நினைவுக்கு வருது. கிணற்றில் சொருக்கடித்து, வாய்க்காலில் மீன் பிடித்து, கரையோர மரத்தில் புளியங்காய் பறித்து, உப்பு மிளகாய் சேர்த்து ருசிக்க ருசிக்க தின்று மறுநாள் தான் தெரியும் நாக்கு வெடித்திருப்பது என்று சொன்ன என் பெரியப்பாவின் அனுபவம் எனக்கு கிடைக்கவில்லையே. ஒரு வீட்டில் இருந்து அரிசி, ஒரு வீட்டில் இருந்து உப்பு, ஒரு வீட்டில் இருந்து புளி, இன்னொரு வீட்டிலிருந்து மிளகாய் தூளுன்னு ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒவ்வொரு பொருள் எடுத்து வந்து கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னு சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நடைமுறைப்படுத்தின என் அத்தையின் அனுபவம் இந்த கால தலைமுறைக்கு கிடைக்கவில்லையே. வாடா போடா என்று வாசனையாய் அழைப்பவன் வீணாய் போய் நின்றாலும் தானாய் தேடி அணைப்பான். அவன்தான் அந்த காலத்து நண்பன். அதன் நீட்சிதான் இன்று பல ஊர்களில் பழைய நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முன்னாள் மாணவர்கள் என்ற பெயரில் பல அரசு பள்ளிகளை தத்தெடுத்து வளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது நட்புக்கு அவர்கள் வைக்கும் கிரீடம் இல்லையா? வாருங்கள் எல்லாரும் காலச்சக்கரத்தில் ஏறி இன்றிலிருந்து சுமார் 20 ஆண்டுகள் பின்னோக்கி செல்வோம். 2004ஆம் ஆண்டு புதுக்கோட்டை இடையத்தில் எனது அப்பாவும் அவரது நண்பர்களும் ஆசிரியர் பயிற்சி படித்துக் கொண்டிருந்தனர். தன் சிறு வயதிலேயே தந்தையை இழந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தாய், திருமண வயதில் சகோதரிகள் என்று வறுமையை மட்டுமே முகவரியாக கொண்ட சாத்தான் குளத்து முத்துகிருஷ்ணன் மாமாவும் அவர்களில் ஒருவர்.
பொதுவாக விடுமுறை நாட்கள் வந்தாலே முத்து மாமாவுக்கு மனதிற்குள் திக்கு திக்கு என்றுதான் இருக்கும். ஆமாங்க, விடுமுறை நாட்களில் எல்லோரும் ஊருக்கு சென்று விடுவார்கள். எல்லோரும் சென்று விட்டால் விடுதியில் சமைக்க மாட்டார்கள். முத்து மாமாவால் ஊருக்கும் போக முடியாது. பேருந்து கட்டணமோ 200 ரூபாய். யாரிடம் கேட்பது? அங்கே உள்ள எல்லா நண்பர்களின் முகவரியும் வறுமைதான். இந்த நிலைமையில்தான் முத்து மாமாவின் அம்மா இறந்த செய்தி தொலைபேசியில் வருகிறது. சோகத்தில் நிலை தடுமாறி நின்ற முத்து மாமாவுக்கு ஆறுதல் சொல்லி கையில் இருந்த பணத்தை கொடுத்து ஊருக்கு அனுப்பி வைத்தனர் நண்பர்கள். மறுநாள் வெள்ளிக்கிழமை கல்லூரி முதல்வரின் அனுமதியோடு வேனெடுத்து அனைத்து நண்பர்களும் சாத்தான்குளம் சென்றனர். தன் தாயை அடக்கம் செய்ய பணமில்லாமல் தவித்துக் கொண்டிருந்த முத்து மாமாவுக்கு கைகளிலும் பைகளிலும் இருந்த தொகையை ஒன்று சேர்த்து கொடுத்து இறுதி வரை நின்று அடக்கம் செய்துவிட்டு வந்தார்களே, அதுதாங்க அந்த காலத்து நட்பு. மொத்தத்தில் மனித உணர்வுகளோடு பின்னி பிணைந்ததுதான் அந்த காலத்து நட்பு. அதுவே ஆழமானது, அற்புதமானது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நட்பு உற்சாகம் அளிக்கக்கூடியது, உத்வேகம் தரக்கூடியது. நட்பு, நட்பு ஆராய்தல், பழமை, தீ நட்பு, கூடா நட்பு என 5 அதிகாரங்களில் 50 குறள்களை தந்த வள்ளுவனின் குறளை நாங்கள் ஒரு குறளில் அடக்கியுள்ளோம். நட்புக்குள் நட்பு, என் நட்பு எல்லா நட்பையும் விட கெத்து. பொருள், இக்கால நட்பு தான் கெத்து. எப்படி தெரியுமா? பார்க்காமல் நட்பாயிருந்த கோப்பெருஞ்சோழர் பிசிராந்தையார் இணையாய் இன்று பல்லாயிரம் பேர் இணையவழி நட்புகளுடன் பின்னி பிணைந்துள்ளனர். இன்றைய நட்புக்கு கால எல்லை இல்லை, வயது வரம்பு இல்லை, ஆண் பெண் வேறுபாடு இல்லை. ஒன்றாம் வகுப்பில் ஒன்றாய் படித்து பழகிய நட்பை 40 வயதில் படவரி மூலம் தேடி கண்டுபிடித்து அசை போட்டு மகிழ முடிகிறது. பள்ளி நண்பர் குழு, கல்லூரி அரட்டை குழு, உள்ளூர் நண்பர் பட்டாளம் என புது புது பெயரில் பழைய பழைய நட்புகளுடன் அரட்டை அடிக்கும் இக்கால நட்பு சிறந்ததுதானே. நண்பன் அயல்நாட்டில் வேலை பார்க்க உள்ளூரில் இருக்கும் அவனது அம்மாவிற்கு உடல் நலக்குறைவோ மனைவிக்கு பிரசவ வலியோ ஏற்பட்டால் ஒரே ஒரு அலைபேசி அழைப்பு போதும், இரவு 12 மணி ஆனாலும் நண்பன்டா என ஓடி போய் உதவுவது சிறப்பில்லையா? இன்றைய நட்புக்கு கால எல்லை இல்லை, வயது வரம்பு இல்லை, ஆண் பெண் வேறுபாடு இல்லை. ஒன்றாம் நட்புகளின் உறவுகளுக்கு காது குத்தா, கல்யாணமா, இறப்பா, பிரசவமா, எது நடந்தாலும் உறவினர்கள் வருகிறார்களோ இல்லையோ வாங்க வாங்க என வரவேற்பது முதல் இலை போட்டி பரிமாறி மண்டபத்து சாவியை ஒப்படைக்கும் வரை விழுந்து விழுந்து கவனிப்பது தாங்க இக்கால நட்பு.
இந்த நெகிழ்வு பதாகைகளில் நாங்கள் வைக்கும் வசனங்களே எங்கள் நட்பு பற்றி சொல்லும். உருவம் தான் வேற வேற, ஆனால் உசுறு ஒன்றுதான். உருத்தாயிருந்தா உயிரையும் கொடுப்போம். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே, இது அன்று. என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், இது இன்று. முத்தமிட்ட சேனை தொட்டு வைத்த முதல் சொந்தம், மொட்டையடிக்க மணி தந்த சொந்தம், ஓலைகட்ட ஒய்யாரமாய் வந்த சொந்தம், இரு மனம் இணைய மணவரை முன் வந்த முதல் சொந்தம் தாய்மாமன். தன் ஆண் நட்பிற்கு தாய்மாமன் என முறை கொடுத்து அவன் மடியில் தன் குழந்தைக்கு காது குத்தி அழகு பார்க்கும் நட்பு தாங்க இக்கால நட்பு. ஆண் பெண் நட்பு கூட கள்ளங்கபடம் இல்லாமல் பழக இக்காலம் வாய்ப்பு ஏற்படுத்தியுள்ளது. தவறாக பழகும் நட்பை பிளாக் செய்யும் வசதியும் இன்று உண்டு. கணவன், குழந்தைகள், குடும்பத்தையும் தாண்டி இக்கால பெண்களின் நட்பு வட்டம் விரிகிறது. நட்பை உறவாய் பார்த்தோம் அன்று, உறவை நட்பாய் பார்க்கிறோம் இன்று. எத்தனையோ குழந்தைகள் தனது பெஸ்ட் ஃப்ரெண்டாக அப்பாவையும் அம்மாவையும் கை காட்டுகின்றனர். கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் நட்பாய் அமைந்திருப்பது காலம் கொடுத்த வரம் தானே. சுருக்கமாக சொன்னால் இக்கால நட்பு மூன்று வகைப்படும். முதல் நட்பு உடனடியாக ரெண்டு ஊதாட்டி, நம்ம அனுப்புற செய்தி எப்படா வரும்னு காத்து கிடக்கிற நட்பு. ரெண்டாவது நட்பு ரெண்டு டிக் மட்டும், பாப்போம் பாப்போம் என்ன அவசரம் இருக்கிற அசால்ட்டான நட்பு. மூன்றாவது நட்பு ஒரு டிக் மட்டும், ஏண்டா இவன் அனுப்புறான், அவன் அவன் கிடக்கிறதுலன்னு நம்மளை திச்ச நட்பு. என்னதான் இருந்தாலும் துன்பம்னு வரும்போது தோள் கொடுக்க தோழனின் தோள் அவசியம். அது இக்கால நட்புல அதிகமாகவே இருக்கு. எனவே நட்பு தொடரட்டும். நட்புகளுடன் உறவுகளாயிருப்போம், உறவுகளுடன் நட்பாயிருப்போம். நன்றி.
இரண்டு குழந்தைகளும் ரொம்ப அழகா பேசியிருக்கிறாங்க. யோகேஸ்வரி ரொம்ப நல்லா பேசுனீங்க. மரக்காத்தூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியிலிருந்து பல சுற்றுகளை கடந்து இந்த சுற்று வரைக்கும் வந்து பேசக்கூடிய ஒரு போட்டியாளர் தான் யோகேஸ்வரி. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா நிறைய வசதிகள் நிறைந்த பெருநகரங்கள்ல இருந்தும் பிள்ளைகள் வந்தாங்க. அந்த பிள்ளைகளோடு நடந்த கடுமையான போட்டிகளில் 32 குழந்தைகளை நாம் தேர்வு பண்ணி இந்த பிரம்மாண்டமான அரங்கத்துக்கு அழைச்சிக்கிட்டு வந்தோம். அதில் ஒரு சின்ன கிராமத்திலிருந்து ஒரு அரசு பள்ளியிலிருந்து வந்திருக்கிற மாணவி இத்தனை தூரம் வந்திருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய வெற்றி. அதனால இதுக்கு முன்னாடியே நம்ம நடுவர்கள் சொன்னாங்க, தடுமாறி நிற்கிறதோ இல்லை மறந்து நிற்கிறதோ ஒரு பெரிய விடயம் இல்லை, அதை எப்படி சமாளித்து தொடர்ந்து எப்படி பேசுகிறோங்கிறது தான் வெற்றின்னு நீ உண்மையிலேயே ஒரு வெற்றி உரையை இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிற.
நன்றி ஐயா.
தளிர்மதியன் உனக்காக தொடர்ந்து கைத்தட்டி உன்னை உற்சாகப்படுத்தி ரெண்டு பேரும் போட்டியாளர்கள்ங்கிறதையே தாண்டி நண்பர்கள் அப்படிங்கிறத இந்த மன்றத்தில் மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கிறீங்க. ரொம்ப அழகா ரெண்டு பேரும் பேசியிருக்கிறீங்க. எப்போதும் இளம் தலைமுறை பிள்ளைகளை தன் அருந்தமிழ் சொற்களால் வாழ்த்தி அவர்களுக்கு வழிகாட்டுகிற அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் அவர்களுடைய மதிப்புரையை இப்போது வழங்குகிறார்.
அன்புக்கினிய பெருமக்களே, இதுக்கு மேலே நீ சோகமாக இருந்தீன்னா நான் அழுதுருவேன். முதல்ல எல்லாரும் ஒரு கைத்தட்டு கொடுங்க.
நீ ஒரு செகண்ட் மறந்துட்டேங்கிறது ஒரு பெரிய குறையே இல்லை. நீ சொன்ன விஷயங்களே சரியாக சொன்ன. முதல்ல இன்னும் 10 வருஷத்தில் தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த பெண் பேச்சாளர்களில் நீ ஒருத்தராக வருவ.
நன்றி ஐயா.
சிரிச்சாதான் பேசுவேன். பிள்ளைக்கு ஒரு கைத்தட்டுங்க. அருமையான அருமை.
நன்றிங்க ஐயா.
அந்த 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 உடைக்கான பேச்சு, அந்த பாங்கு, ஒருவரை சொல்லும்போது இன்னொரு குழந்தைய நம்ம விட்டுறக்கூடாது. அருமையாக பண்ணீங்க. 2 பேரும் நட்போட கைகோத்து இறுதி சுற்று வரைக்கும் வாங்க. வாழ்த்து.
நன்றிங்க ஐயா.
ஒரு அற்புதமான பாராட்டு உரையை தளிர்மதியனுக்கும் யோகேஸ்வரிக்கும் நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் வழங்கி இருக்கிறார். தொடர்ந்து இன்றைய சிறப்பு நடுவர் அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
யோகேஸ்வரி, ஓகேவா? சரியாயிட்டியா? கண்ணை தொடச்சிக்கோ. இது வந்து எல்லாருக்கும் நடக்கும். இது வந்து பெரிய பாதகம் கிடையாது, சரியா? இது ஒரு குற்றம் கிடையாது. ஒவ்வொரு பேச்சும் ஒரு அனுபவம், அதில் நிறைய கற்றுக்கணும், சரியா? மற்றவர்களை நம்புகிறாயோ இல்லையோ, உன்னை நம்பு. சரி, அடுத்தது தளிர்மதியன். பிரமாதம்.
நன்றி சார்.
தொடக்கத்திலிருந்து முடிவு வரை ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒரு அருவி மாதிரி பொழிந்து கொண்டே இருந்தாய்.
நன்றிங்க ஐயா.
நான் அருவி மாதிரி பொழிந்து கொண்டே இருப்பேன் அப்படிங்கிறத இந்த அவைக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதனாலோ அதே மாதிரி ஒரு உடையை போட்டு கொண்டு வந்துட்ட நீ. ஒரு வெள்ளை அருவி மாதிரி இருந்தது. வாழ்த்துக்கள். மேலும் மேலும் இன்னும் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக தளிர்மதியனும் யோகேஸ்வரியும் பேசுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நேயர்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும். இந்த இரண்டு பேர்ல இன்றைய சுற்றுல அந்த வெளிச்சம் யாருக்கு பசுமை நிறமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய நேரம் இது. பார்க்கலாம். தளிர்மதியனுக்கு பச்சை வெளிச்சம் கிடைச்சிருக்கிறது, யோகேஸ்வரிக்கு சிவப்பு நிறம் கிடைச்சிருக்கிறது. எல்லா நாளும் எல்லா மேடையும் உங்களுக்கானதாக அமையணும்னு சொல்லி ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகள் உங்களை வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது.
ஒரே ஒரு வார்த்தை, யோகேஸ்வரிக்கு வந்து சிவப்பு விளக்கு கிடைச்சிருக்கலாம். அது நிறுத்து என்பதற்கான அடையாளம்தான். உனக்குள் இருக்கும் பயத்தின் பயணத்தை நிறுத்து, அப்படி அதே பொருள் கொள்ளணும், சரியா?